So hi everyone, once again welcome to my channel JS Hindi class. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பேசிக்கா யூஸ் பண்ற வேர்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். பேசிக்கா யூஸ் பண்ற வேர்ட்ஸ்னா எந்த மாதிரி வேர்ட்ஸ்? இப்ப எங்கேயோ நம்ம வெளியே போறோம், யாரையோ புதுசா மீட் பண்றோம், அவங்களோட இன்ட்ரோ ஆகுறோம். ஸோ அப்ப நம்ம அவங்களோட புதுசா ஸ்டார்டிங்ல பேசுறப்ப எப்படி பேசுவோம்? யாரு நீங்க, எங்க இருந்து வரீங்க, உங்க பேர் என்ன, என்ன பண்றீங்க, இந்த மாதிரி தானே ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி சிம்பிளான வேர்ட்ஸ், சிம்பிளான டாபிக்ஸ் தான் இன்னைக்கு நம்ம ஹிந்தியில பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்ககிட்ட வர வந்து சேரும். So let's go to the topic. First one வந்து கேள்வியா கேட்குறேன் உங்ககிட்ட, என்ன இது, என்ன இது? இது நம்ம எப்படி கேட்கலாம் ஹிந்தியில? என்ன அப்படின்ட்டு சொல்றத ஹிந்தியில கியா, என்ன அப்படின்னா கியான்னு அர்த்தம். கியா இது அப்படின்ட்டு எதையும் நம்ம காட்டி சொல்றோம். இது என்ன அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா, அதுக்கு ஏ கியா ஹே, இது அப்படின்னு சொல்றத வந்து ஏ ஏ அப்படின்னு சொல்லுவோம். ஏ கியா ஹே, ஹேன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ஒரு துணை எழுத்தா யூஸ் பண்றதுதான் ஹே. ஏ கியா ஹே, ஏ கியா ஹே. இப்ப தமிழ்ல என்ன இதுன்னு சொல்றோம், அதே ஹிந்தில வந்து அப்படியே ஆப்போசிட் ஆயிடுது. ஏ கியா ஹே, இது வந்து ஃபர்ஸ்ட்ல போயிருது, என்ன வந்து லாஸ்ட்ல போயிருது. ஸோ ஏ கியா ஹே, ஓகேவா? ஏ கியா ஹே. நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். இது எப்படி இருக்கு? இது வந்து நம்ம இக்னோர் பண்றோம். எனக்கு ஒரு விஷயம் வேண்டாம், அது இக்னோர் பண்றோம். ஸோ அது நம்ம ஹிந்தியில எப்படி கேட்கலாம்? எனக்கு வேண்டாம், இது எப்படி சொல்லலாம்? எனக்கு, இதை ஹிந்தியில முஜே, எனக்கு ஹிந்தியில முஜே, வேண்டாம் நெஹி சாஹியே, வேண்டாம் நெஹி சாஹியே. எனக்கு அப்படின்னு சொல்றது என்ன சொல்லலாம்? முஜே வேண்டாம் நெஹி சாஹியே, முஜே நெஹி சாஹியே. ஓகேவா? முஜே நெஹி சாஹியே. அடுத்து பார்க்கலாம், இதற்கு என்ன அர்த்தம்? இதற்கு என்ன அர்த்தம்? இதுவும் ஒரு கேள்வியா தான் இருக்கு. இதற்கு என்ன அர்த்தம்? இதற்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது ஹிந்தியில இஸ்கா, இதற்கு, இஸ்கா இதற்கு, என்ன, கியா என்ன, கியா, அர்த்தம் மத்லப், அர்த்தம் மத்லப். இஸ்கா கியா மத்லப் ஹே, இஸ்கா கியா மத்லப் ஹே. இதுலயும் வந்து நம்ம ஹே வந்து ஆட் பண்றோம். இஸ்கா கியா மத்லப் ஹே.
இதற்கு என்ன அர்த்தம்? இஸ்கா கியா மத்லப் ஹே? ஓகேவா? புரிஞ்சிருக்கோன்னு நம்புறேன். அடுத்து பார்க்கலாம். பின்னர் சந்திப்போம். பின்னர் சந்திப்போம். பின்னர் சந்திப்போம். இதை நம்ம எப்படி சொல்லலாம்? வாபஸ். பின்னர் அப்படின்னா வாபஸ். சந்திப்போம் மிலேங்கே. வாபஸ் மிலேங்கே. சந்திப்போம் அப்படின்னா மிலேங்கே, மிலேங்கே பார்க்கலாம், இன்னுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பின்னர் சந்திப்போம், வாபஸ் மிலேங்கே இல்லாட்டி பாத் மே மிலேங்கே, அப்புறமா மீட் பண்ணலாம். பாத் மே மிலேங்கே இல்லாட்டி வாபஸ் மிலேங்கே. அடுத்து பார்க்கலாம். நீங்க எங்க இருந்து வரீங்க? நீங்க எங்க இருந்து வரீங்க? இதை நம்ம எப்படி கேட்கலாம்? நீங்க ஆப், நீங்க ஆப், எங்க இருந்து, எங்க இருந்து, கஹா சே, கஹா சே, வரீங்க ஆ ரஹே ஹோ, ஆப் கஹா சே ஆ ரஹே ஹோ, ஆப் கஹா சே ஆ ரஹே ஹோ. நீங்க எங்க இருந்து வரீங்க? ஆப் கஹா சே ஆ ரஹே ஹோ. ஸோ அடுத்து பார்க்கலாம். நீங்க என்ன வேலை செய்றீங்க? நீங்க என்ன வேலை செய்றீங்க? இதை நம்ம எப்படி கேட்கலாம்? நீங்க அப்படின்னு சொல்றத ஆ, என்ன, கியா, வேலை சொல்றத காம்னு சொல்லுவாங்க. காம், காம் செய்றீங்க, கர் ரஹே ஹோ, கர் ரஹே ஹோ. ஆப் கியா காம் கர் ரஹே ஹோ, ஆப் கியா காம் கர் ரஹே ஹோ. நீங்க என்ன வேலை செய்றீங்க? ஆப் கியா காம் கர் ரஹே ஹோ, ஆப் கியா காம் கர் ரஹே ஹோ. நெக்ஸ்ட் பார்க்கலாம். உங்க வீடு எங்க இருக்கு? உங்க வீடு எங்க இருக்கு? இதை நம்ம எப்படி சொல்லலாம்? உங்க அப்படின்னு சொல்றத ஆப்கா, உங்க, ஆப்கா, வீடு கர், வீடு கர், கஹா ஹே, எங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது கஹா அப்படின்னு சொல்லுவோம். கஹா எங்க இருக்கு, கஹா ஹே இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அது ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஹே. ஆப்கா கர் கஹா ஹே, உங்க வீடு எங்க இருக்கு? ஆப்கா கர் கஹா ஹே, ஆப்கா கர் கஹா ஹே.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்றேன். நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்றேன். இது நம்ம எப்படி சொல்லலாம்? நாளைக்கு அப்படின்றத கல், நாளைக்கு அப்படின்றத கல்னு சொல்லுவாங்க. வந்து உங்களை மீட் பண்றேன், கல் வாபஸ் ஆப்சே மிலூங்கா. கல் வாபஸ் ஆப்சே மிலூங்கா. இதை நான் செப்பரேட் செப்பரேட்டா சொல்றேன் பாருங்க. நாளைக்கு அப்படின்னு சொல்றத கல்னு சொல்லுவாங்க. வந்து வாபஸ், வந்து வாபஸ். உங்களை ஆப்சே, உங்களை ஆப்சே. மீட் பண்றேன் மிலூங்கா, மீட் பண்றேன், பண்றேன் மிலூங்கா. இல்லாட்டி அதே ஒரு கேர்ளா இருந்துச்சுன்னா மிலூங்கி அப்படின்னு சொல்லலாம். கல் வாபஸ் ஆப்சே மிலூங்கா. கல் வாபஸ் ஆப்சே மிலூங்கி. புரிஞ்சிருக்கோன்னு நம்புறேன் காய்ஸ். இதே மாதிரி டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல மறக்காம கேளுங்க. அதுக்கும் நான் ரிப்ளை பண்றேன். அதுக்கு ஒரு தனியா நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு ஞாபகம் இல்லை. இதை எப்படி கேட்கலாம்? எனக்கு அப்படின்னு சொல்றத முஜே, எனக்கு, முஜே ஞாபகம், யாத், யாத், இல்ல அப்படின்னு சொல்றத நெஹி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. முஜே யாத் நெஹி ஹே, முஜே யாத் நெஹி ஹே. அகெயின் சொல்றேன், எனக்கு, முஜே ஞாபகம், யாத், இல்ல, நெஹி ஹே. முஜே யாத் நெஹி ஹே, முஜே யாத் நெஹி ஹே. அடுத்தது பார்க்கலாம். நீங்க யாரு? நீங்க யாரு? இது வந்து ஒரு கேள்வியா கேக்குறோம். நீங்க யாரு? நீங்க அப்படின்னு சொல்றது ஆ யாரு, கான் ஹே, கான் ஹே, ஆப் கான் ஹே, ஆப் கான் ஹே. நீங்க யாரு? யாருன்னு சொல்றத கான் ஹேன்னு கேட்பாங்க. ஹே வந்து ஒரு சப்போர்ட்டிவா யூஸ் பண்றது தான். ஓகேவா? கான் ஹே, ஆப் கான் ஹே. நெக்ஸ்ட் பார்க்கலாம் காய்ஸ். உங்களுக்கு என்ன வேண்டும்? உங்களுக்கு என்ன வேண்டும்? இதை நம்ம எப்படி கேட்கலாம்? ஆப்கோ உங்களுக்கு, ஆப்கோ உங்களுக்கு, கியா சாஹியே என்ன அப்படின்னு சொல்றோம்ல, கியா என்னன்னா கியான்னு அர்த்தம் இல்லையா? வேண்டும், சாஹியே வேண்டும், சாஹியே. ஆப்கோ கியா சாஹியே உங்களுக்கு என்ன வேண்டும்? ஆப்கோ கியா சாஹியே. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். எனக்கு பணம் தேவை. எனக்கு பணம் தேவை.
இதை எப்படி சொல்லலாம்? எனக்கு, முஜே, எனக்கு, முஜே. பணம் அப்படின்னு சொல்றத பைசா, பணம் அப்படின்னு சொல்றத பைசான்னு சொல்லுவாங்க. தேவை, தேவை, வேண்டும் ரெண்டுத்துக்கும் சாஹியே தான் யூஸ் பண்ணுவாங்க. வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கும் சாஹியே தான், தேவை அப்படின்னு சொல்றதுக்கும் சாஹியே தான். எனக்கு பணம் தேவை. முஜே பணம் அப்படின்னு சொல்றத பைசா, தேவை சாஹியே. முஜே பைசா சாஹியே, முஜே பைசா சாஹியே, முஜே பைசா சாஹியே. நெக்ஸ்ட் பார்க்கலாம் காய்ஸ். உங்களுக்கு ஏன் தேவை? உங்களுக்கு ஏன் தேவை? இது வந்து கேள்வியா கேட்கிறோம். ஏன் உனக்கு வேணும், எதனால வேணும் அப்படின்ட்டு ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள்ட்ட கேட்கிறோம்ல, அதேதான். உங்களுக்கு ஏன் தேவை? ஆப்கோ கியூ சாஹியே. ஏன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கியூ, ஏன்னா கியூ, தேவை சாஹியே. ஆப்கோ கியூ சாஹியே, உங்களுக்கு ஏன் வேணும்? ஆப்கோ கியூ சாஹியே. ஏன்னு சொல்றத ஹிந்தியில கியூ அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க வேர்ட். ஏன் அப்படின்றத கியூன்னு சொல்லுவாங்க. சாஹியே, ஆப்கோ கியூ சாஹியே. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நான் திரும்பி வருவேன். நான் திரும்பி வருவேன். இதை எப்படி சொல்லலாம்? நான் அப்படின்னு சொல்ற இடத்துல மே, மேனா நான். அதே மாதிரி இங்கிலீஷ்ல என்ன ஐ, I am அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி நான் அப்படின்றத மே, நான், மே. திரும்பி வருவேன். திரும்பி அப்படின்னு சொல்றது அகெயின் வருவேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது எப்படி சொல்லலாம்? வாபஸ், வாபஸ், மே வாபஸ் வருவேன் அப்படின்னு சொல்றத ஆவுங்கா, ஆவுங்கா, வருவேன், ஆவுங்கா. மே வாபஸ் ஆவுங்கா, மே வாபஸ் ஆவுங்கா. புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்க்கலாம். இது ஏன் தவறு? இது ஏன் தவறு? இதை நம்ம எப்படி சொல்லலாம்? இது நம்ம ஸ்டார்டிங்லயே பார்த்திருந்தோம். இது அப்படின்றது வந்து எதையோ இன்டிமேட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி சொல்லலாம்? ஏ, ஏ, ஏ. இது அப்படின்னா ஏ, ஏன் தவறு? மேரா கல்தி ஹே. தவறு அப்படின்னு சொல்றத வந்து கல்தி அப்படின்னு சொல்லுவோம். கல்தி, ஏ மேரா கல்தி ஹே, it's my fault. ஏன் அப்படின்ற இடத்துல மேரி, என்னோடது, என்னோட தப்பு, என்னோட தவறு, மேரி. இது வந்து கேர்ளா இருந்துச்சுன்னா மேரி யூஸ் பண்ணலாம். அதே ஒரு பாய் அப்படின்னா மேரா அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபுல் சென்டென்ஸ் பார்ப்போம். ஏ மேரி கல்தி ஹே, ஏ மேரி கல்தி ஹே. அதே ஒரு பாய்னா ஏ மேரா கல்தி ஹே, ஏ மேரா கல்தி ஹே.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். எனக்கு தாகமா இருக்கு. எனக்கு தாகமா இருக்கு. இது நம்ம எப்படி பார்க்கலாம்? எனக்கு முஜே, எனக்கு முஜே, தாகமா பியாஸ், பியாஸ், தாகமா பியாஸ், இருக்கு லக் ரஹா ஹே, லக் ரஹா ஹே, தாகமா இருக்கு, பியாஸ் லக் ரஹா ஹே. இருக்கு ஹே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பட் இந்த இடத்துல நம்ம தாகமா இருக்கு, பியாஸ் லக் ரஹா ஹே, தண்ணி தவிக்குது, பியாஸ் லக் ரஹா ஹே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். எனக்கு தாகமா இருக்கு, முஜே பியாஸ் லக் ரஹா ஹே, முஜே பியாஸ் லக் ரஹா ஹே. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். எனக்கு தண்ணி போட்டல் வேணும். எனக்கு தண்ணி போட்டல் வேணும். இது நம்ம எப்படி கேட்கலாம்? எனக்கு அப்படின்னு சொல்றது எப்படி யூஸ் பண்ணலாம்? முஜே, தண்ணி அப்படின்றத பானின்னு சொல்லுவோம். காமனா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த வேர்ட், இருந்தாலும் சொல்றேன். தண்ணி அப்படின்னா பானி, போட்டல் வேணும். முஜே பானி போட்டல் வேணும். வேணும் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சொல்லலாம்? சாஹியே. முஜே பானி போட்டல் சாஹியே. முஜே பானி போட்டல் சாஹியே. அடுத்து பார்க்கலாம். எப்படி செய்வது. எப்படி செய்வது. எப்படி அப்படின்னு சொல்றத ஹிந்தியில கேசே, கேசே, கேசே. அதே வந்து உங்ககிட்ட நான் இப்ப கேக்குறேன், எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறேன் இல்லையா? அது எப்படி அப்படின்றது கேசே ஹோ, கேசே ஹோ, அந்த மாதிரி தான் இதுவும். எப்படி செய்வது, கேசே கருங்கா, செய்வது, கருங்கா செய்வேன், செய்வேன் அப்படின்னு சொல்றது கருங்கா, கேசே கருங்கா, கேசே கருங்கா, எப்படி செய்வது, கேசே கருங்கா. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். நீ ஏன் அப்படி சொன்ன? நீ ஏன் அப்படி சொன்ன? இந்த கேள்வியை பார்க்கும்போது எப்படி இருக்கு? ஏதோ ஒரு கோவத்துல கேட்குற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதை நம்ம ஹிந்தியில எப்படி சொல்லலாம் பார்ப்போம். நீ ஏன் அப்படி சொன்ன? ஆ கியூ ऐसे बोले थे. ஆ கியூ ऐसे बोले थे. இப்ப நான் செப்பரேட் செப்பரேட்டா சொல்றேன் பாருங்க. நீ, ஆ, ஏன், கியூ, ऐसे அப்படின்னு சொல்றது அப்படி, சொன்னீங்க போலே தே. நீ, ஆ, கியூ ஏன், அப்படி, ऐसे சொன்னீங்க போலே தே. சொன்னீங்க இது வந்து மரியாதையா இருக்கு போலே தே. அதே வந்து சொன்ன போலே, आप क्यों ऐसे बोले? आप क्यों ऐसे बोले? आप क्यों ऐसे बोले थे?
ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இதோட நான் என்னோடய வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஹோப் உங்கள் எல்லாருக்குமே நான் போடுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் புதுசாக கற்றுக்கணும் இல்லாட்டி எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்காகவும் நான் ஒரு வீடியோ மறக்காமல் உங்களுக்காக மேக் பண்ணி போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை டாட்டா, பாய் பாய்.